Praise the Lord, hallelujah. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் யாவரையும் இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆண்டவருடைய சமாதானம் உங்கள் இருதயங்களை, உங்கள் குடும்பங்களை, உங்கள் வேலை ஸ்தலங்களை, உங்கள் பிள்ளைகள் மேலே ஆளுகை செய்வதாக. ஆமென். God's grace be upon you. And ஆண்டவர் நம்மை அழைத்த தேவன் நம்மை இம்மட்டுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முழுவதும் தேவனாகிய கர்த்தர் நம்மை பரிபூர்ணமாக, ஆசீர்வாதமாக, கிருபையா எங்கெங்கெல்லாம் நம்ம சோர்ந்து போனோமோ அங்கெல்லாம் தேற்றி இம்மட்டுமாய் கர்த்தர் நம்மை நடத்தி வந்திருக்கிறார். வசனத்தை அனுப்பி, வார்த்தையை அனுப்பி, பரிசுத்தாவியை அனுப்பி நம்மை பலப்படுத்தி நிறுத்திருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில். ஆமென். Okay, let me move to the word of God. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக இன்றைக்கு கடந்து செல்வோம். அன்னாள், Anna, Anna was a prophetess in the New Testament. ஒரு விமன் ப்ராஃபட்ஸ் அப்படின்னா பைபிளில் ரொம்ப சொல்லக்கூடிய அளவில் தான் இருக்கிறாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் விமன் ப்ராஃபட்ஸ் வந்து பைபிளில் இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா விமன் ப்ராஃபட்ஸை பற்றி சொல்லணும்னா, ஸோ யாத்திராகமம் பதினைந்து இருபதில் பார்த்தீங்கன்னா மிரியம் மிரியம் யார்? மோசேவுடைய சகோதரி. அவர்களே அவர்கள் வந்து ஒரு தீர்க்கதரிசியாய் இருந்தார்கள். அதே போல் ஜட்ஜஸில் தெபோராள், Deborah was a prophet and she was a mighty prophet. எல்லாத்துக்கும் சவால் விடக்கூடிய ஒரு விசுவாசம் உள்ள ஒரு சகோதரியாக இருந்தாங்க. அதே போல் ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் பார்த்தீங்கன்னா ஹுல்டான்னு ஒரு ப்ராஃபட் இருப்பாங்க. H U L D A H, Huldah. She was a prophet. அவங்க ஒரு நல்ல ப்ராஃபட். ஜோஷியா யோசியா ராஜா வந்து அவங்ககிட்ட தான் கேட்பார். தேசமே ஒரு அழி ஒரு நெருக்கத்துக்குள்ளே போயிட்டு இருக்கும் பொழுது அந்த அம்மாட்ட போய் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்காக தன்னுடைய சேனையை அனுப்பியிருப்பார் யோசியா ராஜா. அப்போ சொல்லுவாங்க, கவலைப்படாத, நீ உண்மையாக இருக்கிறதுனால, நீ உன்னை தாழ்த்திக்கிட்டதுனால அந்த அழிவை நீ பார்க்க மாட்ட அப்படின்னு சொல்லி. How faithful is the Lord, and the Lord used the women Huldah prophetess. I mean அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா we are அந்த ஹுல்டாங்கிறவங்க யாருன்னா ஜெரமியாவோட ஆன்டி. ஸோ ஷம்வேல் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். ஷம்வால் அப்படின்னு ஜெரமியா தேர்ட்டி டூ செவனில் இருக்கும், எரேமியா முப்பத்தி ரெண்டு ஏழில் இருக்கும். ஸோ எரேமியா முப்பத்தி ரெண்டு ஏழும் ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ரெண்டு பதினாலும் நீங்கள் வாட்சி பார்த்தீங்கன்னா ஜெரமியாவுக்கும் ஹுல்டா ப்ராஃபட்டுக்கும் இருக்கிற உறவு உங்களுக்கு தெரியும். ஸோ நிறைய பேர் அந்த காலத்தில் ப்ரீஸ்டாக இருந்து ப்ராஃபட்டாக மாறுவாங்க. So of course Jeremiah was also inspired by this Huldah. அவங்களோட ஜெரமியா ப்ராஃபட்டோட லைஃப்பை கூட இன்ஸ்பயர் பண்ணியிருப்பாங்க. Okay, let it praise Lord. இப்போ பார்த்தீங்கன்னா now we are coming to Anna. And பாருங்க, பிலிப்புடைய நான்கு பெண்கள், அவர்கள் நாலு பேருமே தீர்க்கதரிசியாக இருந்தாங்க. பிலிப்புக்கு நாலு பொண்ணு இருந்தாங்க. அந்த four of them were prophets. Amen. So Anna வந்து பார்த்தீங்கன்னா, Anna is a widow, but she is a prophet of God, mighty prophet of God. And seven years அவங்க மேரேஜ் லைஃப் வாழ்ந்துருக்கிறாங்க. So seven years seven years of marriage life, then marriage லைஃப்பில் அவங்களுக்கு மேபி அவங்க ஹஸ்பண்ட் இறந்துருக்கலாம். So eighty four years she was continuously praying and praising and fasting in the temple. Amen. <laughs> பாருங்க, எண்பத்தி நாலு வருடங்கள், eighty four years she was in the temple. நம்ம லைஃப்பில் எல்லாம் இழந்துட்டோம், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படிங்கிற சூழ்நிலையில் she was she is loving God and she is in the presence of God all the time. ஆண்டவருக்கு அந்த அம்மா எப்படி இருந்தாங்க? She was available to the God. இன்னைக்கு நம்ம நம்மளுடைய நேரங்கள் எல்லாமே நிறைய விஷயங்கள் நம்ம பிஸியாக வச்சுக்கிறோம். But one thing we have to concentrate that we should be available to God. நம் தேவன் நம்மை பயன்படுத்த நினைக்கிற பொழுது நம்ம என்ன பண்ணணும்? அவருக்கு அவைலபிளாக இருக்கணும். We should be available to God Almighty. So ஏறத்தாழ எண்பத்தி நாலு வயசு சபை சர்ச்லேயே இருந்து அந்த அம்மா ப்ரேயர் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஸோ ஏழு வருஷம் திருமண வாழ்க்கை. ஸோ யூதர்களுடைய முறைமைப்படி பதினாலு வயசில் கல்யாணம் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த அம்மாவுக்கு பதினாலு வயசில் கல்யாணம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பதினாலு வருஷத்தில் கல்யாணம், ஏழு வயசில் ஹஸ்பண்ட், ஏழு வருஷம் ஹஸ்பண்டோட இருக்கிற லைஃபு. ஸோ அதுக்கப்புறம் எண்பத்தி நாலு வருஷம் ஆலயத்தில் வேலை செஞ்சுருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா it takes one nought five age, நூற்றி அஞ்சு வயசு இந்த அம்மாவுக்கு. So such a old woman, she was waiting for Jesus. <laughs> Hallelujah. She was waiting for Jesus. இனிமேல் என்ன செய்ய போகிறோம், நம்ம காலமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் நோ, அந்த கிரிப்பை பிடிச்சிக்கணும். ஆமென். ஏன்னா யோவேல் தீர்க்க தரிசனத்தில் சொல்லியிருக்காரு, கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உன் குமாரர் குமாரத்திகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, மூப்பர்கள்லாம் தரிசனங்கள் காண்பார்கள். எல்லாத்துக்கும் பங்கு இருக்கு இந்த கடைசி நாட்கள்ல. எனவே இந்த மூப்பர் என்ன செய்யறாங்க? தேவாலயத்திலே தரித்திருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபத்திலையும் ஆண்டவரை துதிக்கிறதுலையும் பிரைஸ் பண்றதுலையும் அவங்க உறுதியா இருந்ததுனால தேவனாகிய கர்த்தர் அவங்க வாழ்க்கையில என்ன செய்யணுமோ அதை செஞ்சு முடிச்சிருக்காரு. ஆமென். That's a great blessing, brother. And also we have to, one thing, we have to hear the elders. நமக்கு நிறைய விஷயங்கள் படிச்சிருக்கோம், நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். இருந்தாலும் முதியவர்களுடைய ஆலோசனை நம்ம அசட்டையா எண்ணக்கூடாது நம்ம லைஃப்ல.
அதுவும் நல்ல டேலண்டாக மேலே வந்த முதியவர்கள், நல்ல ஆண்டவருக்குன்னு ஊழியம் செஞ்சவங்க, நல்ல கட்டி விசுவாசத்தில் கட்டி எழும்பினவங்களுடைய முதியவர்களுடைய ஆலோசனைகளை நாம் என்றைக்குமே மதிக்கணும். ஏன்னா அவங்க லைஃப் அது twenty years, thirty years, eighty four இயர்ஸில். ஸோ அவங்க அவ்வளோ வருஷங்கள் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நமக்கு ஒரு அரை மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க, ஒரு மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க அவங்க லைஃப்பை பற்றி சொல்லும்போது. ஸோ ஒரு வாழ்க்கையில் எப்படி கரெக்டான டெசிஷன் எடுக்கிறது, ஒரு கரெக்டான பாத்தில் ட்ராவல் பண்ணுறோங்கிறதுக்கு we should know the good counsel. நல்ல கவுன்சில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். Okay, worshipping and fasting in the temple. And இது வந்து ஒரு வழக்கம். Yes, it's a practice that they use to regularly worship in the temple. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு மட்டும் டெம்பிளுக்கு போகிறது, டெம்பிளுக்கு போகாமல் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம், whenever you get the time, okay, இந்த டைமுக்கு நான் போய் சபையில் ஜெபிக்கணும்னு விரும்புகிறேங்கிற தாராளமாக சபைக்கு வந்து ஜெபம் பண்ணுங்க. Go to the temple and pray. ஆலயத்திற்கு போய் சபைக்கு போய் ஆண்டவருடைய முகத்தை தேடி பழகுங்க. It will be a blessing to you. ஆமென். ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. உங்களுடைய ஜப அறையில், தனிப்பட்ட அறையில் உங்கள் அந்தரங்க ஜபத்தை பார்க்கிற பிதா வெளியரங்கமாய் ஆசீர்வதிப்பாருங்கிற வசனத்தின்படி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது தனிப்பட்ட ஜப வாழ்க்கையை நீங்கள் கட்டி எழுப்பும் போது உங்கள் வாழ்க்கை உயர்த்தப்படுகிறதை நீங்கள் பார்ப்பீங்க. யாரு பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆமென். நம்முடைய ஜபத்துக்கு யாரு பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த அண்ணாவை யார் பார்த்தாங்க, அப்படி பார்த்தாங்க, இப்படி பார்த்தாங்க இல்லை, ஆண்டவர் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆண்டவர் தரிசனத்தை நிறைவேற்றி இருக்கிறார். ஆமென். இவங்க இந்த ஆனா வந்து எங்கன்னா, she is a daughter of Penuel, tribe of Asher. அதாவது ஒரு நம்பிக்கை இருந்தது, இவங்க ஆசேர் கோத்திரத்திலிருந்து வந்தவங்கன்னு லூக் மென்ஷன் பண்ணியிருக்காரு. Because look வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே என்ன பண்ணுவார், ஜென்டைல்ஸுக்கான ஒரு ஜென்டைல்ஸுக்கான ஒரு காஸ்பல் இது. ஒய்? Because Matthew வந்து ஒரு ஜூ, மார்க் வந்து ஒரு ஜூ, ஜான் வந்து is a Jew, but Luke is not a Jew. <laughs> He is not a Jew, he is a Gentile. அவர் அவர் வந்து மெயினாக என்ன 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 எழுதியிருப்பார்னா, தொலைஞ்சு போனது, ஸோ புறஜாதிகள் ஆண்டவர் அவங்கள சேர்த்துக்கொள்ள விரும்புகிறார் என்று சொல்லி தான் அநேக இடங்களில் he mentioned about the Gentiles. And இங்கே பார்த்தீங்கன்னா லூக் டூ தேர்ட்டி சிக்ஸில் இருக்கும்ல ஏஷர், அதாவது பாபிலோனுக்கு இஸ்ரவேலர்கள் சிறை ஆக்கப்பட்ட பொழுது, ஐ மீன் இஸ்ரவேலர்கள் தங்கள் பாவம் செய்ததுனால ஆண்டவர் அவர்களை சிறையிருப்புக்கு கொடுக்கிறாரு. இன்னை அதாவது ஆண்டவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, நீங்கள் என் பிள்ளைங்க தான், நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் கண்டினியூஸாக நீ பாவத்திலே நீ நிலச்சிருக்கும் போது, நான் வார்ன் பண்ணப்போ கூட நீ வந்து அந்த வார்னிங் அசட்டை பண்ணிட்டு அந்த பாவத்தில் நீ நிலச்சிருக்கும் பொழுது என்ன செய்வார், பாபிலோனியனை கொண்டு வந்து அடித்து நொறுக்குனாரு எருசலேமை.
அப்பதான் சிதறி ஓடிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த யூதர்கள் சிதறி ஓடுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில நூறு வருஷங்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள், யூதருக்கு யூதா யூதர்களுக்கு மேல இருக்கிற இஸ்ரவேல் அந்த பத்து கோத்திரங்கள், அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் இதை விட அவங்க அக்கிரமம் செஞ்சு அவங்களுக்கு அசிரியான்னு ஒரு நாட்டுக்காரனை அனுப்பி செதறடிக்கப்பட்டு அந்த பத்து கோத்திரமும் செதறினது இஸ்ரவேல்ல இருந்து. அப்ப இப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய நாட்கள்ல செதறி போன யூதர்கள் திரும்ப வந்ததாக வரலாறு இருக்கு. பட் ஆனா அந்த பத்து கோத்திரங்கள் அசிரியாவுடைய அசிரியா ராஜானால சிதறடிக்கப்பட்ட அந்த பத்து கோத்திரங்களும் திரும்ப வந்திருக்கிறாங்க ஒரு சிலர்லாம். அப்ப அந்த கோத்திரத்துல வந்தவங்க தான் அந்த ஆஷர். இந்த ஆஷர் கோத்திரத்துல வந்தவங்க தான் இந்த பெனுவேல். பெனுவேலும் is a face of God. Amen. தேவனுடைய முகம், தேவனுடைய முகம். ஹல்லேலூயா. அவங்க அதாவது பார்த்தீங்கன்னா தொலைஞ்சு போனவங்களா இருந்தாலும் ஒரு கோத்திரமே நாடு கடத்தப்பட்டாலும் அந்த கோத்திரங்கள்ல சிலர் என்ன பண்ணுவாங்க, ஃபெய்த்ஃபுல்லாக இருப்பாங்க, ஆண்டவருக்கு உண்மையா இருப்பாங்க. எனவே எங்க சிதறி இருந்தாலும், எங்க ஒரு ஒரு நூறு பேர் இருக்காங்க, ஒரு ஐம்பது பேர், அறுபது பேர், எழுபது பேர் பண்ற தப்புனால எல்லாருமே வந்து நாடு கடத்தப்படுறாங்க அப்படிங்கும் பொழுது அதுல ஃபெய்த்ஃபுல்லா இருக்கிறவங்களை, ஆண்டவரை விசுவாசிச்சு நம்பி இருக்கிறவங்களை கர்த்தர் காக்க வல்லவராக இருக்கிறாரு. அவங்கள அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காரு, திரும்ப தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தி இருக்கிறார். That's what the Asher means. ஆஷர்னா ஹாப்பின்னு அர்த்தம், சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. So eighty four years plus seven years plus fourteen years, almost one nought five இயர்ஸ்க்கு மேலே இருக்கிற Hannah was a mouthpiece of God. அவ்வளோ வயசான அம்மா தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவனுடைய வாயா இருந்திருக்கிறாங்க. அநேகருக்கு தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த கடைசி காலத்தில் தீர்க்க தரிசன வல்லமை உங்களுடையது. தீர்க்க தரிசன வல்லமை உங்களுக்கு சொந்தமானது. நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் தன்னுடைய நாவா உங்களை பயன்படுத்துவார். இந்த சந்ததிக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்களை சூழ்ந்திருக்கிற மக்களுக்கு நடுவுல கர்த்தர் உங்களை பயன்படுத்த சித்தம் உள்ளவராய் இருக்கிறார். எனவே நீங்க என்ன செய்யணும்? இந்த கடைசி நாட்கள்ல ஆயத்தமா இருக்கணும். ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும். ஜெபத்துல தரித்து இருக்கணும். So you will be the mouthpiece of God. You will be the mouthpiece of God. Amen. So அதே போல the prophetess, she was a good prophetess. இது கடைசி நாட்கள் நமக்காக வைத்திருக்கிற ஒரு நல்ல வரங்கள். இந்த வரங்கள் கிரியை செய்ய நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உங்கள் குமாரர்களும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க. இங்க பிலிப்பு பாருங்க, தனக்கு நாலு பெண்கள் இருந்தாங்க, நாலு பேரையும் ப்ராஃபட்டா மாத்திருக்காருல்ல. Everyone should be a prophet. Everyone. நான் குடும்பத்துல பார்த்துருக்கேன், குடும்பத்துல பிறந்த அத்தனை பேரையும் ஊழியத்துக்கு கொடுத்தவங்களா இருக்காங்க. ஸோ அதுக்குன்னு எல்லாருமே ஊழியத்துக்கு வரணுங்கிறது இல்லை, தேவனுடைய அழைப்பு இருக்கணும் அஃப்கோர்ஸ். பட் எல்லாரும் அவங்கவுங்க பங்கு அவங்கவுங்க செய்யணும். We should do our duty to the Lord.
And the last day prophetic ministry is yours. அதை எடுங்க, கர்த்தர் உங்களை கண்டிப்பாக பயன்படுத்துவார். நம்ம பார்க்குறோம்ல, லூக்கால கூட பார்ப்போம், அவர்கள் தேவாலயத்தில் அனுதினமும் தேவனை துதித்தார்கள் என்று சொல்லி. Praise the Lord. ஆண்டவரை துதிங்க, நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ரகசியங்களை கர்த்தர் உங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தி பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.